வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் சாய் சக்தி. இது stock market basics, பங்குச்சந்தை அடிப்படைகள், இதை பற்றி சொல்லிக் கொடுக்கக்கூடிய முதல் சாப்டர். இந்த சாப்டரில் நம்ம என்னென்ன பார்க்க போகிறோம்னா, பங்குச்சந்தைனா என்ன அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். பங்குச்சந்தையில் இருக்கக்கூடிய பலவிதமான பார்ட்டிசிபெண்ட்ஸ் பற்றி பார்க்க போகிறோம். மேலும் பங்குகளை எப்படி எக்ஸிக்யூட் பண்ணுறாங்க அப்படிங்கிறத பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். இது போக உலகளாவிய பங்கு பங்குச்சந்தைகள், இந்தியாவில் இருக்கக்கூடிய பங்குச்சந்தைகள், இதை பற்றியும் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். பங்குனா என்ன, குறியீடுனா அதாவது இண்டெக்ஸ்னா என்ன அப்படிங்கிறத பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். பங்குச்சந்தை வர்த்தகத்தில் ஈடுபடும் நபர்களின் வகைகளை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். மார்க்கெட் மேக்கர்ஸ் அதாவது சந்தை உருவாக்குனர்கள்னா யார் அப்படிங்கிறத பற்றியும் தெரிஞ்சுக்க போகிறோம். முதல்ல பங்குச்சந்தைனா என்னன்னு தெரிய முன்னாடி பங்குனா என்ன அப்படிங்கிறத பற்றி தெரிஞ்சுக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள், உங்கள் வீட்டில் நீங்கள் ஒரு பீட்சா வாங்கி அதை பத்து வகையாக பங்கு போட்டு ஆளுக்கு ஒரு பங்கு எடுத்துக்கிட்டு அந்த ஒரு துண்டு எப்படி உங்களுக்கு உரிமையோ அதே மாதிரி ஒரு கம்பெனியை பல லட்சக்கணக்கான பங்குகளாக அவங்க பிரித்து அதை மக்களுக்கு விற்பனை செய்வாங்க. இப்போ நீங்கள் அந்த ஒரு அதில் அந்த லட்சக்கணக்கான பங்குகளில் ஒரு பங்கை வாங்கினா லட்சத்தில் ஒரு பங்குக்கு நீங்கள் அந்த கம்பெனியோட உரிமையாளர். ஸோ இதை தான் பங்கு அப்படின்னு தமிழில் சொல்கிறோம். இதை இங்கிலீஷில் ஸ்டாக், ஷேர் அல்லது ஈக்விட்டி இப்படி மூன்று வகையான வார்த்தைகளில் சொல்லுவாங்க. மூணுக்குமே அர்த்தம் கிட்டத்தட்ட ஒன்று தான். ஃபார் எக்ஸாம்பிள், டிசிஎஸில் கிட்டத்தட்ட நாலு லட்சத்துக்கும் மேற்பட்ட பங்குகள் இருக்குது. அதில் அந்த நாலு லட்சத்துக்கும் மேற்பட்ட பங்குகளில் நீங்கள் ஒரு பங்கு வாங்கினாலும் அந்த கம்பெனியில் நாலு லட்சத்தில் ஒரு பங்குக்கு நீங்கள் உரிமையாளராக இருப்பீங்க. ஸோ பங்குனா என்ன அப்படிங்கிறத பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். நெக்ஸ்ட்டு பங்குச்சந்தைனா என்ன அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்க்கலாம். ஒரு காய்கறி சந்தையில் எப்படி காய்கறிகளை வாங்குறதுக்கும் விற்கிறதுக்கும் பல பேர் இருப்பாங்களோ அதே மாதிரி பங்குச்சந்தைனா என்னென்னா சிம் சிம்பிளாக பங்குகளை வாங்குறதுக்கும் விற்கிறதுக்குமான ஒரு இடம். ஸோ இதுதான் பங்குச்சந்தை அப்படின்னு ஒரு எளிய மொழியை சொல்லலாம். மொத்தமாக உலகளவில் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட இரநூறுக்கும் மேற்பட்ட பங்குச்சந்தைகள் இருக்குது. இருந்தாலும் அதில் எல்லாம் முக்கியமான டாப் டென் சந்தைகளை வந்துட்டு இந்த ஸ்லைடில் சொல்லியிருக்கேன். இதில் முதல் இடத்துல இருக்கக்கூடியது நியூயார்க் ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் அப்படிங்கிறது. இதில் கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டு டா ட்ரில்லியன் டாலர்ஸ்க்கும் மேற்பட்ட பணம் வந்து புழக்கத்தில் இருக்குது. நம்ம இந்தியாவில் இருக்கக்கூடிய பாம்பே ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் உலக அளவில் பத்தாவது இடத்துல இருக்குது. இதில் ரெண்டு ட்ரில்லியன் டாலர் அளவுக்கு பணங்கள் புழங்க புழக்கத்தில் இருக்குது.
இப்போ இந்தியாவில் பார்த்தீங்கன்னா இரண்டு வகையான ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் இருக்குது. முதல்ல என்எஸ்சி என்று அழைக்கப்படுகிற நேஷ்னல் ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச், ரெண்டாவது பிஎஸ்சி என்று அழைக்கப்படுகிற பாம்பே ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச். இதில் இந்த பிஎஸ்சி அப்படிங்கிறது கிட்டத்தட்ட நூற்றி நூற்றி ஐம்பது ஆண்டுகள் பழமையான ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச். இந்த ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சுகள் வந்து பாம்பேயில் தலால் ஸ்ட்ரீட் அப்படிங்கிற ஒரு இடத்துல இருக்குது. ஸோ இந்த நிஃப்டி அப்படின்னு டிவிலெல்லாம் கேள்விப்பட்டிருக்கீங்க. நிஃப்டி, சென்செக்ஸ் அப்படிங்கிறதெல்லாம் நியூஸில் சொல்லுவாங்க, நிஃப்டி ஏறுது இறங்குது அப்படிங்கிறது. ஸோ அந்த நிஃப்டி அப்படின்னா என்னென்னா, இந்த நேஷ்னல் ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சில் இருக்கக்கூடிய டாப் ஃபிஃப்டி கம்பெனிகளோட குறியீடு தான் இந்த நிஃப்டி. அதே மாதிரி பாம்பே ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சில் இருக்கக்கூடிய டாப் தேர்ட்டி கம்பெனிகளோட குறியீடு தான் சென்செக்ஸ் அப்படின்னு சொல்கிறோம். பெரும்பான்மையான small, medium and micro companies எல்லாமே இந்த பிஎஸ்சி ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சில் தான் இருக்கும். ஸோ அதனால் அதோட லிஸ்டட் கம்பெனிஸ் பார்த்திங்கன்னா என்எஸ்சியை விட க அதிகமாக இருக்கும். பட் ட்ரேடிங் வால்யூம்லேயும் லிக்விடிட்டிலையும் என்எஸ்சி தான் எப்போவுமே ரொம்ப அதிகமாக இருக்கும். ஸோ பெரும்பான்மையான ட்ரேடர்ஸ் யூஸ் பண்ணுறது என்எஸ்சியை தான் யூஸ் பண்ணுவாங்க. இப்போ ஸ்டாக் மார்க்கெட்னா என்ன அப்படிங்கிறத பார்த்துட்டோம். ஸ்டாக் மார்க்கெட்டில் யார் யாரெல்லாம் இருப்பாங்க அப்படிங்கிறத இந்த ஸ்லைடில் பார்க்கலாம். இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சுகளையும் மேற்பார்வையிடுறது செபி அப்படிங்கிற ஒரு அமைப்பு தான். இது கவர்மெண்ட்டுக்கு கீழே கட்டுப்பட்டு அவங்க வரையறுக்கும் விதிகளுக்கு கட்டுப்பட்டு இந்த ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சுகள் செயல்படுது அப்படிங்கிறத மேற் மேற்பார்வையிடுவாங்க. இது போக இந்த ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சில் யாரெல்லாம் இருப்பாங்கன்னா, பங்குகளை விற்கிறது யார், ஒரு பெரிய பெரிய கம்பெனியாக தான் இருக்கும். So Reliance, Tata, T C S, Infosys, I T C இந்த மாதிரியான பெரிய பெரிய கம்பெனிகள் எல்லாமே இந்த ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சில் இருப்பாங்க. பங்குகளை வாங்குறதுக்கு மூன்று வகையான ஆட்கள் இருப்பாங்க. எஃப்ஐஐ அப்படின்னு சொல்லுவாங்க, ஃபாரின் இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர்ஸ், வெளிநாட்டிலிருந்து இந்திய கம்பெனிகள் மேலே முதலீடு செய்யக்கூடியவங்க. ரெண்டாவது டிஐஐ அப்படின்னு சொல்லுவாங்க, டொமஸ்டிக் இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர்ஸ், அதாவது இந்தியாவிலே இருக்கக்கூடிய பெரிய பெரிய முதலீட்டாளர்கள், முதலீட்டு கம்பெனிகள். மூணாவதாக இருக்கக்கூடியதான் நம்மள மாதிரியான ரீட்டைல் ட்ரேடர்ஸ். இது போக இந்த இரு கம்பெனிஸ்க்கும் இன்வெஸ்டர்ஸ்க்கும் நடுவில் புரோக்கிங் செய்வதற்காக நிறைய புரோக்கரேஜஸ் இருக்கும். உதாரணத்துக்கு ஜெரோதா, ஏஞ்சல் ஒன், ஹெச்டிஎஃப்சி இந்த மாதிரியான புரோக்கரேஜஸ் இருக்கும். இந்த பரிமாற்றங்கள்லாம் கரெக்டாக ரெக்கார்ட் பண்ணுறதுக்கான டெபாசிட்டரி ரெண்டு இருக்குது, சிடிஎஸ்எல், என்எஸ்டிஎல் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை பற்றி நம்ம இன்னொரு டாப்பிக்கில் விரிவாக பார்க்கலாம்.
நெக்ஸ்ட் இப்போது பங்குச்சந்தைனா என்ன, அதில் யார் யார் இருப்பாங்க அப்படிங்கிறத பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இப்போ பங்குகளை எப்படி வாங்கவும் விற்கவும் செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். பொதுவாக இரண்டு வகையான மெத்தடில் இந்த பங்குகளை வாங்கவும் விற்கவும் செய்வாங்க. முதல் மெத்தடை டிடி அப்படின்னு சொல்லுவாங்க, டீலிங் டெஸ்க் மெத்தட். ரெண்டாவது மெத்தடுக்கு பேர் நோ டீலிங் டெஸ்க். இந்த டீலிங் டெஸ்க் அப்படிங்கிறது ஒரு மார்க்கெட் மேக்கர் மூலமாக நம்ம பெரிய அளவில் பங்குகளை வாங்குறத வந்துட்டு இந்த மெத்தடில் சொல்லுவாங்க. இது வந்துட்டு பொதுவாக நம்மள மாதிரி ரீட்டைல் ட்ரேடர்ஸ் இதை வந்துட்டு பண்ணுறதில்ல. இது வந்துட்டு பெரிய பெரிய முதலீட்டாளர்கள், வெளிநாட்டு முதலீட்டாளர்கள் மட்டும்தான் இது இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணுவாங்க. ஸோ இந்த மார்க்கெட் மேக்கர்ஸை பற்றி நான் ஒரு தனியாகவே ஒரு விரிவான ஒரு டாபிக் இந்த சீரீஸில் வந்து சொல்ல போகிறேன். இந்த மார்க்கெட் மேக்கர்ஸால் தான் இந்த மார்க்கெட்டே மூவ் ஆகுது. ஸோ இதை பற்றி விரிவாக இன்னொரு சாப்டர் பார்க்கலாம். ஸோ நம்மள மாதிரியான ரீட்டைல் ட்ரேடர்ஸ் பண்ணக்கூடிய மெத்தடுக்கு பேர் நோ டீலிங் டெஸ்க் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுலேயும் அந்த இசிஎன் அப்படிங்கிற மெத்தடு தான் பெரும்பான்மை பெரும்பான்மையான மக்கள் வந்துட்டு யூஸ் பண்ணுறது. ஸோ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த மார்க்கெட் மேக்கர்ஸ் வந்துட்டு இந்தியாவில் மேஜர் மார்க்கெட் மேக்கர்ஸ் இவங்க தான். Edelweiss, I C I C I, Angel Broking and Sharekhan. இந்த மார்க்கெட் மேக்கர் சீரீஸ்னு நான் தனியாக ஒரு எபிசோடு வந்து போடலான் இருக்கேன். ஸோ அதில் இதை பற்றி விரிவாக பார்க்கலாம். ஸோ இப்போ நான் இசிஎன் அப்படின்னு சொன்னேன், நோ டீலிங் டெஸ்க் மெத்தடில் வாங்குற மெத்தட். ஸோ இந்த இசிஎன் என்னென்னா எலக்ட்ரானிக் கம்யூனிகேஷன் நெட்ஒர்க் அப்படின்னு சொல்லுவாங்க. சிம்பிளாக சொல்ல போனோம்னா இப்போ அமேசான்னு ஒரு வெப்சைட் இருக்குது. இப்போ உங்களுக்கு தேவையான ஏதோ ஒரு பொருளை வாங்குறீங்க, உதாரணத்துக்கு ஒரு பர்ஃப்யூம் வேணும்னா நீங்கள் போய் அந்த பர்ஃப்யூம் பற்றி சர்ச் பண்ணுவீங்க. எந்த பர்ஃப்யூம் வந்துட்டு விலை கம்மியாக உங்களுக்கு இருக்கோ ஸோ அதை வந்துட்டு ஆர்டர் பண்ணுவீங்க, அவங்க உங்களுக்கு டெலிவரி பண்ணுவாங்க. ஸோ இந்த கம்ப்யூட்டரைஸ்டு நெட்ஒர்க்கிங் சிஸ்டம், அமேசான் மாதிரியான ஒரு நெட்ஒர்க்கிங் சிஸ்டம் பேர் தான் இசிஎன் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இதில் வந்துட்டு நம்மள மாதிரியான கிளையன்ட்ஸ் வந்துட்டு போட்டு சர்வரில் போயிட்டு அவங்களுக்கு தேவையான பங்குகளை வாங்குறதுக்கான ஆர்டர் போடுவாங்க. ஸோ அந்த சர்வர் மூலமாக நம்ம கேட்குற விலைக்கு எந்த எந்த அந்த பங்குகள் வந்து டெலிவரி அவைலபிலிட்டி இருந்துச்சுன்னா அந்த சர்வர் மூலமாக நமக்கு விற்பனை செய்வாங்க. ஸோ இந்த ஒரு கம்ப்யூட்டரைஸ்டு நெட்ஒர்க்குக்கு பேர் தான் இசிஎன் அப்படின்னு சொல்லுவாங்க. உதாரணமாக பாம்பே ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் பார்த்தீங்கன்னா போல்ட் அப்படிங்கிற ஒரு இசிஎன் நெட்ஒர்க்கை வந்து யூஸ் பண்ணுறாங்க. ஸோ இந்தியாவில் இருக்கக்கூடிய மேஜர் ஸ்டாக் புரோக்கர்ஸ் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த Sharekhan, Motilal Oswal, Zerodha, I C I C I, Angel Broking, H D F C, Kotak இவங்களெல்லாம் சொல்லலாம். இதில் நான் பர்சனலாக ஜெரோதாவும் ஏஞ்சல் புரோக்கிங்கும் நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ இந்த சாப்டர் இத்துடன் முடிவடைகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இன்னும் ஒரு விரிவான எளிதான மொழியில் இருக்கக்கூடிய வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். மிக்க நன்றி.